السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாம் தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சுஹைல் இப்னு அமுர் ரலியல்லாஹு அன்ஹு. சுஹைல் இப்னு அமுர் ரலியல்லாஹு அவர்கள் குரைசியின் ஹதீப் என்ற புனைப்பெயரில் மிகவும் பிரபலமானவர்கள். கவிதை புனைவதில் கெட்டிக்காரர். இஸ்லாத்தில் இணைவதற்கு முன் அனைத்து போர்களிலும் தம் கவி திறனாலும் சொற்பொழிவுகளாலும் மக்கத்து காஃபிர்களை முஸ்லிம்களுக்கு எதிராக தூண்டிக்கொண்டே இருந்தார். பத்ர் போரில் முஸ்லிம்களால் கைது செய்யப்பட்ட போது இவரின் முன் பற்களில் இரண்டை பெயர்த்திட உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அனுமதி கேட்டார்கள். அதற்கு நபிகளார், விட்டுவிடுங்கள் உமரே, இவரின் சொல்லாற்றலும் கவிதையும் ஒரு நாள் உங்களுக்கு பயன்படும் என்றார்கள். ஹுதைஃபியா உடன்படிக்கையின் போது உடன்படிக்கை எழுதுவதற்கு மக்கத்து காஃபிர்கள் சுஹைல் இப்னு அமுர் அலி அல்லாஹ் அவர்களை தான் தேர்ந்தெடுத்தார்கள். மக்கா வெற்றியின் போது அபூ ஜந்தல் அவர்களின் கோரிக்கையை ஏற்ற அன்னலார் அவரின் தந்தை சுஹைல் அவர்களுக்கு அடைக்கலம் அளித்தார்கள். அன்னலார் தம்மிடம் நடந்து கொண்ட அழகிய முறையால் கவரப்பட்ட சுஹைல் இஸ்லாத்தில் இணைந்தார். சுஹைல் அலி அல்லா அவர்கள் தொழுகை, நோன்பு மற்றும் தான தர்மங்கள் மிக அதிகமாக செய்வார். தொடர் வணக்கத்தின் காரணமாக அவரின் உடல் வாடி குச்சியை போன்று ஆகிவிட்டது. இஸ்லாத்தில் இணைவதற்கு முந்தைய வாழ்க்கையை எண்ணியும் குர்ஆன் ஓதுவதை கேட்கும் அதிகமாக அதிகமாக குர்ஆனை கேட்டு அழக்கூடியவராகவும் இருந்தார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட குழப்பவாதிகளை அடக்குவதில் சுஹைல் மற்றும் அவரின் குடும்பத்தாரின் பங்கு மகத்தானது. இரவெல்லாம் இறைவணக்கத்தில் ஈடுபட்டு மறுநாள் பகல் முழுவதும் ஒரு படை தளபதி என்ற முறையில் யர்மூக் போர்க்களத்தில் புயலென புகுந்து போரிடுவார். இரவெல்லாம் இணை வணக்கத்தில் ஈடுபட்டு மறுநாள் பகல் முழுவதும் ஒரு படை தளபதி என்ற முறையில் யர்மூக் போர்க்களத்தில் புயலென புகுந்து போரிடுவார். அதே போரில் ஹிஜ்ரி 13ஆம் ஆண்டு ஷஹீதானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். ஒரு மரக்கால் பார்லியில் பரக்கத். ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, நப்சாசலம் அவர்கள் வஃபாத்தான போது சிறிதளவு பார்லி தவிர வீட்டில் வேறு எதுவும் இல்லை. உணவு தேவைக்காக அவ்வப்போது அதிலிருந்து தேவையான அளவு எடுத்து பயன்படுத்துவோம். ஆனால் அது குறையவே இல்லை. ஒரு நாள் அதை எடுத்து எடை போட்டு பார்த்தோம். அன்றிலிருந்து அதன் பரக்கத் குறைந்து போனது. நூல் புகாரி. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மனைவிக்குரிய மகரை கொடுத்தல். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அல்லாஹுடைய மகரை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனமோந்து அவர்கள் உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்வுடன் புசியுங்கள். சூரா நிசா. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குழந்தைகள் வழிபடுவதற்காக. தம் குழந்தை தமக்கு வழிபட்டு நல்லவனாக ஆக வேண்டும் என விரும்புவோர் இந்த துவாவை ஓதவும்.
பாருங்க, துவான் பிள்ளைங்க நல்ல பிள்ளையாகணும் என்பதற்காக. ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வ அஅமல சாலிஹன் தர்தாஹு வ அஸ்லிஹு ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன் என்று துவா வரும். யார் இந்த துவா என்னன்னு கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுடலாம் ஃபோட்டோ எடுத்து. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முதல் வரிசையில் ரஹ்மத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முதல் சஃபில் வரிசையில் நிற்பவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகின்றான். வானவர்கள் பாவமன்னிப்பிற்காக துவா செய்கின்றனர். இந்த ஹதீஸை அப்துல் ரஹ்மான் இப்னு ஆஃப் அலி அல்லாஹ் அறிவித்ததாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனை கேலி செய்தல். குர்ஆன் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்முடைய வசனங்கள் அவனுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவை முன்னோர்களின் கட்டுக்கதைகளே என்று கூறுகிறான். அப்படியல்ல, மாறாக அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இதயங்களின் மீது துருவாக படிந்துள்ளன. சூரா முத்தஃபிஃபின்லே 13லிருந்து 14வது அத்தியாயம் வரை இந்த விஷயங்களை அல்லாஹ் விளக்குகின்றான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. செல்வத்தை நேசிப்பது நன்றி கெட்டத்தனமாகும். மனுஷனை செல்வத்தை தான் நோக்கி ஓடுறோம். அஜரத்தே உக்காந்துருக்கோன்னா ரெண்டு காசு கிடைக்குமான்னு தான் உட்காந்துருக்கோம் பாருங்க. ஆனால் இதுதான் அசஃபுல்லா, அப்படி சொல்லக்கூடாது. எவ்வளோ மக்கள் எல்லாம் அப்படி கிடையாது. ஆனால் இருந்தாலும் பாருங்க, சொல்ல சூரா ஆதியாத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் பாருங்க, செல்வத்தை நேசிப்பதே நன்றி கெட்டத்தனமா. ஆச்சரியமா இருக்கு. மனிதன் முற்றும் துறந்த முனிவராக வாழ்வதற்கு பயிற்சி செஞ்சுக்கணும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான். அதாவது அளவு கடந்து நேசிக்கக்கூடியது, அதுதான் விஷயம். அல்லாஹ் இங்கே தெளிவாக சொல்கிறான், பொருளை அளவு கடந்து நேசிக்கிறான். அதாவது நீ அவனுக்கு தேவையான அளவுக்கு அவன் தேடுறது அவன் மேலே ஃபர்ல். ரொம்ப எனக்கு 4 வீடு இருக்கட்டும், 10 கடை வேணும் என்பதாக அதை தேடுவதில் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி தேடும்போது என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டு போயிடக்கூடாது. அதான் முதல் விஷயத்துல அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் இந்த ஆயத்தில் எதை சொல்ல வரானோ அந்த விளக்கத்தை நம்ம கொடுத்து அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும் சொன்னான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. இறந்த பின் எல்லோரும் கவலைப்படுவர், மரித்த பின் ஒவ்வொரு மனிதனும் கவலைப்படுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், எந்த விஷயத்துக்காக கவலைப்படுவான் என வினவினார்கள். அதற்கு அன்னலார், நல்லவனாக இருந்தால் இன்னும் அதிக நன்மை செய்யவில்லையே என்றும், தீயவராக இருந்தால் நான் பாவத்தை தவிர்ந்திருக்கலாமே என்றும் கவலை கொள்வார் என கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபிவழி மருத்துவம், பெரும் வியாதியிலிருந்து பாதுகாப்பு.
எவர் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் காலை பொழுதில் தேன் சாப்பிடுகிறாரோ அவர் பெரும் வியாதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஏன்னா சில இடங்களில் நோன்பு வைக்கிறவங்க அப்படி என்பதாகவும் வந்திருக்கு. யார் அந்த சுன்னத்தான நோன்பு மாதம் மாதம் பேணுகிறார்களோ, ஏன்னு கேட்டால் அந்த வயிற்றுல கெட்ட சில நீர்கள் சுரந்து அது அப்படியே உடம்புல அது உணவாக சத்தாக எல்லா நரம்புகளுக்கும் போகிறப்ப அந்த கெட்டது அப்படியே எல்லாத்துக்குமே அந்த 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 உறுப்புகள் அப்படியே சற்றமாகி அதுவே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வியாதி புதுசு புதுசாக கிளம்பிடுது. அது சொல்கிறாங்க. அப்போ தேன் சாப்பிட்றது ஒன்று, என்னென்னு அதிகமாக நோன்பு வைப்பதை கொண்டும் என்னன்னு கேட்டால் பெரும் பெரும் வியாதியிலிருந்து மனிதன் காப்பாற்றப்படுகிறான். இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா அறிவித்ததாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. 10வது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களை விட அழகான வசதியான ஒருவரை கண்டால் உங்களை விட தாழ்ந்த ஒருவரை பாருங்கள், நன்றி செலுத்தும் எண்ணம் தோன்றும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவித்ததாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் எந்த நலவை நமக்கு போதித்தானோ அதனை கடைபிடிக்குமாறும், எதை மல்லட்டும் அல்லாஹ் நம்மளை தவிர்த்தானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்திலேயே நப்சாஸ்லமுடன் இருக்கக்கூடிய, மேலும் காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.